வணக்கம். நம்முடைய உடம்பில் ஒட்டுமொத்த நரம்புகளின் மையப்புள்ளியே இந்த தொப்புளில்தான் அமைந்துள்ளது. குறைந்தபட்சம் 70,000த்திற்கும் மேற்பட்ட நரம்புகள் தொப்புளின் பின்னால் அமைஞ்சிருக்கு. இந்த தொப்புளை பார்த்திங்கன்னா பெண்களிடம் கவர்ச்சி அம்சமாகவே காலம் காலமாக பார்க்கப்பட்டு வர்றது வேதனைக்குரியது. அதனால்தான் இத்தகைய தொப்புளின் மகிமையையும் பயன்களையும் பெரும்பாலான ஆண்கள் உணராமலேயே போயிடுறாங்க. பெண்களுக்குமே அதோட மகிமை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியறதில்ல. இப்போதும் கிராமத்தில் குழந்தைகள் அழுதால் தொப்புளில் சிறிது எண்ணெய் துளி விட்டதும் அடுத்த நொடியே குழந்தை அழுகையை நிப்பாட்டுவது நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். வாயு கோளாறுகள் இருந்தால் தொப்புளில் சிறிது பெருங்காயத்தை நீரில் கரைத்து தடவுவது உண்டு. அப்படி தடவுறதுனால உடனடி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. அப்படி உடனடி நிவாரணம் தரும் முக்கிய புள்ளியான தொப்புளில் எண்ணெய் விடுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள், எந்த எண்ணெய் விடுறதுனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த காலம் முதலே தூங்குவதற்கு முன்பு நம்முடைய வயிற்றில் தொப்புள் பகுதியில் எண்ணெயை தடவிக்கொண்டு தூங்குவது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகவே இருந்துட்டு வந்திருக்கு. இதனால் நமது உடலுக்கும் பலவித நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத நவீன மருத்துவமும் நிரூபிச்சிருக்கு. நம்முடைய சருமம் வறண்டு இருந்தாலோ அல்லது வயிற்றில் வலி ஏற்பட்டாலோ அல்லது கருத்தரிப்பதில் பிரச்சனைகளை எதிர்கொண்டாலோ சில துளிகள் எண்ணெயை தொப்புளில் தடவி வர்றதுனால பல பிரச்சனைகள்லிருந்து விடுபட முடியும். குளிக்கும்போது நிறைய பேர் நம்ம தொப்புளை சுத்தம் செய்கிறதுக்கு மறந்துடுறோம். நம்மளோட உடம்பின் மேல் பரப்பில் உள்ள அழுக்குகள் நம்மளோட தொப்புளில் தான் சேரும். அதனால தான் அதை அடிக்கடி சுத்தம் செய்யணும். எண்ணெய்களை பயன்படுத்தி தொப்புளில் நம்ம தடவி வரும்போது இந்த எண்ணெய்கள் இறந்த செல்கள் மற்றும் அழுக்குகளை எளிதாக அகற்றிவிடுது. எண்ணெயை நம்ம தொப்புளில் தடவுறதுனால கிடைக்கிற முதல் முக்கியமான பலன் இது. மாதவிடாய் வலி அப்படிங்கிறது நம்முடைய அன்றாட நடவடிக்கைகளை பாதிக்கிறதுனால இது மிக மோசமான வழிவகைகளில் ஒன்று. சில சமயங்களில் மிகவும் வலி இருக்கும்போது வாழ்க்கையே ரொம்ப கடினமாயிடும். இந்த சிக்கலை தவிர்க்கிறதுக்கு நம்ம தொப்புளில் நம்ம சரியான எண்ணெய்களை பயன்படுத்த வேண்டும். பெப்பர்மின்ட், கிளாரி சேஜ் அப்புறம் இஞ்சி போன்ற எண்ணெய்கள் வலி நிவாரணி பண்புகளை கொண்டிருக்கிறதுனால இவை சிறந்த தேர்வுகள். இந்த எண்ணெய்களில் ஏதாவது ஒன்றை வச்சு நம்ம வயிறை சுற்றி மெதுவாக மசாஜ் பண்ணணும். அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு மாதவிடாய் வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். தொப்புள் நம்மளோட கருவுறுதலுடன் நேரடியாக தொடர்புடையது அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த தொப்புளில் நம்ம எண்ணெய் தடவுவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கருவுறுதலில் தாக்கத்தை ஏற்படுத்தும். தேங்காய், ஆலிவ் எண்ணெய் மற்றும் கொய்யா இலைகளிலிருந்து எடுக்கப்பட்ட சில துளிகள் எண்ணெயை கொண்டு தொப்புளை மசாஜ் பண்ணிட்டு வரும்போது இது உண்மையிலேயே நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். ஆண் பெண் இருவருமே தூங்கச் செல்லும் முன்பு தொப்புளில் எண்ணெய் வைக்கலாம். இது உடம்பின் அதிகப்படியான சூட்டை குறைத்து ஹார்மோன் சமநிலையை ஏற்படுத்துறதுக்கு உதவி செய்யும். ஆண் பெண் இருவருக்குமே கருவளம் அதிகரிக்கும். அதனால் குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்க மற்ற விஷயங்களோடு சேர்த்து இதையும் செய்யுங்க. கண்டிப்பாக சீக்கிரமே கைமேல் பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஏற்கனவே பார்த்த மாதிரி மாதவிடாய் வலிக்கு ஒரு சிறந்த தீர்வு. அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளித்து ஹார்மோன்களை சீராக வச்சிருக்கும். இதனால் கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தொப்புளில் நம்ம தினமும் எண்ணெய் விட்டோம் அப்படின்னா கண் பார்வை தெளிவடையும். கம்ப்யூட்டர், மொபைலில் சர்வசாதா காலமும் பார்த்துட்டு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கண்களில் வறட்சி உண்டாகும். அவர்களுக்கு இந்த வைத்தியம் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். கண்கள் வறட்சி, கண் பார்வை குறைபாடு போன்றவற்றை குணப்படுத்துது. உடல் சூட்டினால் உண்டாகிற பித்த வெடிப்பு குணமாகுது. சருமம் பளபளக்கும், உதடு வறட்சி மறையும், தலைமுடி ஆரோக்கியமாக செழித்து வளரும். தொப்புளில் எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணுறதுனால உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. தொப்புள் பகுதியில் முக்கியமான பல நரம்புகள் ஒன்றா பின்னி பிணைஞ்சு செல்லுது. அதனால் இதில் எண்ணெய் விட்டு மசாஜ் பண்ணுறது அப்படிங்கிறது ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியையும் உடம்புல அதிகரித்து கொடுக்குது. தொப்புள் மற்றும் தொப்புளை சுற்றியுள்ள இடங்களில் எண்ணெய் மசாஜ் பண்ணும்போது ஜீரண சக்தி அதிகரிக்கும். விளக்கெண்ணெய், ஆலிவ் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை பயன்படுத்துறதுனால ஜீரண சக்தி அதிகரித்து வயிற்றில் ஏற்படும் உப்பு சத்தை இது போக்கி தருது. முழங்கால் மற்றும் மூட்டு வலிகள் குணமாகுது. கால் குடைச்சல் சதா சர்வகாலம் இருக்கிறவங்களுக்கு இந்த நரம்பு பாதிப்பு ஏற்பட்டிருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அவங்க தொப்புளில் எண்ணெய் விடுறதுனால கால் நரம்புகள் ஆசுவாசம் அடையுது. அதனால மூட்டு கால் வலிகள் குணமாகுது. தொப்புளில் எண்ணெய் தடவி மசாஜ் பண்ணுறதுனால ரிலாக்ஸாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பதற்றம் மற்றும் ஸ்ட்ரெஸ் குறையுது. ஏன்னா தொப்புளில் வந்து பார்த்திங்கன்னா வேகஸ் நர்வ் அப்படிங்கிற நரம்புடன் இணைக்கப்பட்டிருக்கிறதுனால அமைதியாக ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான நரம்புகளை இந்த எண்ணெய் தடவுதல் அப்படிங்கிறது கட்டுப்படுத்துது. லாவெண்டர் எண்ணெயை தொப்புளில் தடவுவதன் மூலம் மன அமைதியை பெற முடியும். ஸ்ட்ரெஸ் மற்றும் பதற்றத்தை இந்த எண்ணெய் குறைக்கும். அதே மாதிரி சோர்வு, உடல் நடுக்கம் மற்றும் கணைய பாதிப்புகள் குணமாகுது. கர்ப்பப்பை வலுப்பெறுது. உடல் சூடு குறையும். இரவில் தொப்புளில் எண்ணெய் வச்சுட்டு தூங்குறதுனால நல்ல தூக்கம் வரும். நம்மளோட தொப்புளில் ஏதாவது நரம்புகள் துவண்டு போயிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த எண்ணெயை அந்த நரம்புகள் வழியாக செலுத்தி அவற்றை வலுப்படுத்தும். இதனால் சீரான ரத்தம் பாய்ந்து உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். ஆயுர்வேதத்தில் தொப்புள் சக்கரம் சக்தி மற்றும் கற்பனையின் முக்கிய ஆதாரமாக சொல்லப்படுது. உங்களோட படைப்பாற்றலுடன் இதை இணைக்க விரும்புனீங்க அப்படின்னா உங்களோட தொப்புளை சுற்றி நீங்கள் கண்டிப்பாக எண்ணெய் தடவுறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதிரி செய்யும்போது தொப்புள் சக்கரத்தை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. ஆயுர்வேதத்தின்படி நீங்கள் தொப்புள் சக்தியை சமப்படுத்த வெள்ளை கடுகு எண்ணெய் மூலம் நிவாரணம் பெறலாம். உங்கள் தொப்புளில் இந்த சில துளிகள் வைத்து மசாஜ் பண்ணும்போது உங்களோட கற்பனை மற்றும் படைப்பாற்றல் அதிகரிக்கும். அதே மாதிரி எந்த எண்ணெய் நம்ம தொப்புளில் தடவும் போது எந்த பாதிப்பை போக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். தூங்குறதுக்கு முன்னாடி இரவில் தொப்புளில் நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் 3 சொட்டுக்கள் வைத்து தொப்புளை சுற்றி 1 இன்ச் அளவிற்கு மசாஜ் பண்ணிட்டு வரணும். இப்படி செஞ்சோன்னா கண் வலி, சரும வறட்சி இதெல்லாமே குணமாகும். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய். உடல் சூட்டினால் ஏற்படும் வயிற்று வலிக்கு நல்லெண்ணெயை அரை ஸ்பூன் அளவு தொப்புளில் விட்டு இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் மாற்றி மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி தேய்க்கும் போது விரைவில் வயிற்று வலி குணமாகும், நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய். தொப்புளில் கடுகு எண்ணெயை விட்டு தேய்த்து வந்தோன்னா நரம்பு தளர்ச்சி சரியாகும், உடல் நடுக்கம் குறையும், உடல் வறட்சியினால் ஏற்படும் உதடு வெடிப்பு சரியாகும், சரும வறட்சியிலிருந்து விடுபடும். அதே மாதிரி முழங்கால் வலியிலிருந்து நிரந்தர தீர்வு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய். இரவில் தொப்புளில் விளக்கெண்ணெய் 3 சொட்டுக்கள் வைத்து தொப்புளை சுற்றி 1.5 இன்ச் அளவிற்கு மசாஜ் பண்ணும்போது முழங்கால் வலி, மூட்டு வலி, கால் வலி இது எல்லாமே குணமாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெயை தொப்புளில் வைக்கிறதுனால சரும வியாதிகளும் தொற்றுக்களும் குறையும், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நச்சுக்கள் குறையும். வேப்ப எண்ணெயை தொப்புளில் தடவுறதுனால முகத்தில் ஏற்படுற வெள்ளை புள்ளிகள் அல்லது வெள்ளை நிற தழும்புகள் வருவதை நம்ம கண்டிப்பாக தவிர்க்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆலிவ் எண்ணெய். தொப்புளின் மேல் ஒரு துளி ஆலிவ் எண்ணெய் தடவி மசாஜ் பண்ணோன்னா பெண்களுக்கு மாதவிலக்கு காலங்களில் உண்டாகிற வலி பறந்து போகும். அதே மாதிரி எலுமிச்சை எண்ணெயை தொப்புளில் தடவுறதுனால முகத்தில் இருக்கிற கருமைகள் மற்றும் கரும்புள்ளிகள் அகலும். நெய்யை தொப்புளில் தடவுவதன் மூலம் சருமத்தின் மென்மைத்தன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி பாதாம் எண்ணெயை தொப்புளில் தடவுவதன் மூலம் முகத்தின் பொலிவு அதிகரிக்கும். பாதாம் எண்ணெயை தினமும் இரவில் தொப்புளில் வைத்து மசாஜ் பண்ணோன்னா 10 நாட்களில் முகம் மற்றும் சருமம் பளபளக்கும், முகம் இளமையாக மாறும், முகத்தில் உள்ள சுருக்கங்கள் மறையும். எண்ணெயை தொப்புளில் வைக்கும்போது தொப்புளை சுற்றி வலஞ்சுழி இடஞ்சுழியாக சிறிது நேரம் மசாஜ் பண்ணும். ஆனால் எப்போவுமே தொப்புளில் எண்ணெய் வைக்கும்போது உணவு உட்கொண்ட உடனேயே செய்யக்கூடாது. குறைந்தது 1 மணி நேரம் இடைவெளி விட்டு செய்ய வேண்டியது அவசியம். ஒரு சில பழக்கங்கள் ரொம்பவுமே சின்ன சின்ன பழக்கங்கள், ஆனால் நமக்கு நிறைய பலன்களை கொடுக்கக்கூடியவை. இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது எத்தனையோ பெரிய பெரிய வியாதிகள்லேருந்து நம்ம தற்காத்துக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.